Hi friends, இப்போ நம்ம ஒரு story தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியோட மெயின் கேரக்டர் வரோனிகா, வரோனிகாவோட ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாம். வரோனிகான்ட்டு ஒரு பொண்ணு இருந்தா. அவள் தன்னுடைய ஸ்நாக்ஸு, ஃபுட்டு எதையும் மற்றவங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க மாட்டாள். அவங்க ரிலேஷன்கிட்ட கூட ஷேர் பண்ணிக்க மாட்டாள். அவங்க ஸ்கூல்லேருந்து அவளை ஒரு நாள் பிக்னிக் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அவங்க அம்மா அவளுக்கு ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ லன்ச் டைமும் வந்துச்சு. அவள் லஞ்சுக்கு ஓடி போகும்போது கிரவுண்டில் கால் தட்டி கீழே விழுந்துட்டா. அப்போ அவளோட ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு. அப்போ ஓன்ட்டு அழுதுட்டு இருந்தா சைடில். அப்போ அவள் ஃப்ரெண்டு அவள்கிட்ட வந்து சொல்லிட்டு, நீ அழாத, நான் நிறைய ஸ்நாக்ஸும் ஃபுட்டும் வச்சுருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா. அப்போந்தான் வரோனிக்காவுக்கு தெரிஞ்சது, நம்ம இவ்வளோ நாள் ஷேர் பண்ணாதது ஒரு பெரிய தப்பு அப்படின்னு தெரிஞ்சது. அன்னையிலேருந்து அவள் ஒரு தீர்மானம் எடுத்தான், நம்ம இனிமேல் எல்லா ஃபுட்டையும் மற்றவங்களுக்கு கூட ஷேர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்ட்டு. Moral: sharing is caring.